பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.
அரசு பள்ளி ஒன்றில் எஸ்எம்சி பள்ளி மேலாண்மை குழுவா மூலமாக நடத்தப்பட்ட ஒரு நிகழ்வில் ஒரு சங்கி ParamPorulFoundation அப்படின்ற பேரில் வருங்கால நித்யானந்தாவாகவோ ஜக்கியாகவோ மாற விரும்பிய ஒருவன் அதற்கு பூர்வாங்க பணிகளை எல்லாம் பண்ணுவோம், மக்கள் மத்தியில் போய் ஃபேமஸ் ஆவோம்னு அவன் சுற்றிட்டு இருக்கான். ஒவ்வொரு ஸ்கூல்லையும் போய் நீங்கள் கூப்பிடலினாலும் கூட உங்களுக்கு ஏதாவது சேரு பெஞ்சு வேணுமா, நான் வாங்கி தரேன், நன்கொடை வேணாலும் தர்றேன் அப்படிங்கிற மாதிரி பூந்து பண்ணுறான்னு வைங்களேன்.
ம்.
அப்படியான ஒரு ஆசாமி முன்வினை பயன் பற்றியெல்லாம் பேசி அங்கே இருக்கக்கூடிய ஒரு தமிழாசிரியர் ஒருவர் குழந்தைங்கிட்ட வந்து முன்வினை பயனை பற்றியெல்லாம் பேசுறியே, இந்த ப இந்த பிறவியில் அனுபவிக்கக்கூடிய இதுக்கெல்லாம் போன பிறவியில் பண்ண பாவம் தான் காரணம் அப்படின்னு பேசுறியே, அறிவு இருக்கா, இப்படிலாம் பேசலாமா, இதெல்லாம் தவறு அப்படின்னு அங்கேயே கண்டித்து அது பெரிய அளவில் ஒரு பேசுபொருளாக மாறி,
அதை அவனே வீடியோ வெளியிட்டு அதை வச்சு சர்ச்சையாக்கி ஒரு பெரிய ஆள் ஆகலாம்னு நினச்சி வீடியோ.
ஆமாம் அது அவன் அப்படி நினச்சி பண்ணானோ என்னவோ தெரில, பட் ஆனால் எண்ட் ஆஃப் the டே அப்படி தான் ஆயிடுச்சுன்னு வைங்களேன். பெரிய சோசியல் மீடியாவில் ஒரு பெரிய விவாதங்கள் ஓடுது இன்றைக்கு. அதற்கு மறுநாள் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சரே அந்த சம்பந்தப்பட்ட தமிழாசிரியர் சங்கரை பாராட்டி பொன்னாடை போர்த்தி உங்களை போடு உங்களை போல தான் இருக்கணும், அதை அங்கேயே கண்டித்ததற்கு அவரை பாராட்டி இந்த பிரச்சனையை முடித்தார்.
ஆனா அவருக்கு கண்ணா இருக்கிறது எது தெரியுமா? அவர் படித்த கல்வி தான். அதனால்தான் அவர் மேலே அமர்ந்திருக்கின்றார். மேலே அமர்ந்திருக்கிறது மட்டுமல்ல, யாராவது பிற்போக்கு சிந்தனையை சொல்லி ஏதாச்சும் கருத்துக்களை சொன்னா ஏன் ஏன் அப்படி சொல்றது, எப்படியா அது சாத்தியப்படி சொல்றது தவறியா அப்படி எந்திரிச்சுன்னு சொல்லக்கூடிய ஒரு ஆசிரியராக நமக்கு கிடைத்திருக்கின்ற ஆசிரியர் இங்கே அமர்ந்திருக்கின்ற நம்முடைய சங்கர் சார்.
அது போக பள்ளிக்கல்வித்துறைக்குள் நுழைந்து ஒரு சங்கி இது மாதிரி எல்லாம் பேசுகிறாங்கிறன்னா அவன் மீது உரிய நடவடிக்கை, சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் சொன்னார். ஆசாமி இப்போது கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறான். இது ஒன்று. இதை வைத்து அந்த சம்பவம் நடந்த அன்னைக்கு நீங்கள் கெடா வீட்டுக்கு கிளம்பிட்டீங்க, நாம வீக்கெண்டுக்கு லீவ் விட்டாச்சு, நீ ஏன்டா பேச மாட்டேங்கிற, வாயத்தொர, இதை பற்றி நீ கருத்து சொல்லியே ஆக வேண்டும் அப்படின்னா, கருத்து தான் ட்விட்டரில் சொல்கிறேனே அப்படின்னா வீடியோ போட்டு தெரிவிக்கணும் அப்படின்னு குறவழியை கடிக்கிறதுக்கு வந்தாங்க.
ம்.
சோசியல் மீடியாவில் குறிப்பாக பள்ளிக்கல்வித்துறையை கேன்சல் செய்வது, பள்ளிக்கல்வித்துறை அமைச்சரை கேன்சல் செய்வது, அவரை டார்கெட் பண்ணி ஒரு ஹேஷ்டேக் ஓட்டி இந்தியா லெவலில் ட்ரெண்ட் ஆக்குவது அப்படின்னு இதை கொண்டு போக ஆரம்பித்தார். இந்த வைபவத்தில் நீ ஏன் கலந்துக்கலேன்னு வேற நம்மளை கேட்டாங்க. இப்போ இந்த மனசாட்சி உறங்கும் போது மனக்குரங்கு ஊர் சுற்ற கிளம்பி விடும்பாங்கல்ல, அது மாதிரி அந்த மனக்குரங்கு மறுபடியும் திரும்பி வரட்டும், ஊரெல்லாம் சுற்றிட்டு மனசாட்சி விழித்து கொள்ள வரைக்கும் ஒரு ரெண்டு நாள் பொறுப்போம் அப்படின்னு தான் இன்னைக்கு இதை பற்றி பேசுகிறோம்.
ஆமாம்.
அதாவது இவர்களால் அது என்ன உண்மையில் நடந்ததுன்னு போய் எட்டி பார்க்கக்கூடிய தொலைவில், அதை அணுகி ச கண்டுபிடிக்கக்கூடிய தொலைவில் அவர்கள் இல்லை.
ம்.
நம்மால் அதை என்னன்னு பார்க்க முடியும். அதற்கு வாய்ப்பு இருக்கும்போது அதை பார்த்துட்டு அதில் என்ன நடந்ததுன்னு சொல்லுவதற்கு தான் நாம் இருக்கமே தவிர, உங்களோடே சேர்ந்து கேப்டனை தூக்கி பஸ்ஸு கடியில் போடுறது ரொம்ப சுலபம், பண்ணிடலாம்.
ம்.
அதையும் நாமளே பண்ணிட்டா இப்போ எதுக்கு இருக்கோன்னு ஒன்று கேள்வி இருக்குல்ல. இப்போ இந்த மாதிரியான நேரேட்டிவ்களுக்கு பலியாகிறத தடுக்கிறது தானே வேலையை எடுத்து போட்டு பண்ணிட்டு இருக்கோம். உண்மையில இதை யோசிச்சு பார்த்தா இதில் துறையுடைய அமைச்சரை நேரடியாக தாக்குவதற்கு ஏதாவது ஒரு லாஜிக் இருக்கா? தர்க்க ரீதியாக யோசிச்சு பாருங்களேன். ஒரு துறையில் நடக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணும் பொறுப்பு அல்லது அது மீண்டும் நடக்காமல் இருப்பதை உறுதி செய்யக்கூடிய பொறுப்பு அந்த துறையுடைய அமைச்சருக்கு உண்டு. ஆனால் ஒரு பிசகு நடக்கிறது என்றால் அதற்கு அமைச்சரை ரிசைன் பண்ணு அப்படின்னு டேக் தொடங்குறாங்கன்னா அவர்களுடைய நோக்கம் அந்த பிரச்சனையா? அது பிரச்சனையா இருந்தா நீ இந்த அதை சரி செய்யின்னு கேட்ப. சாமானிய மனிதனாக இருந்தால் இந்த பிரச்சனை நடக்கக்கூடாதுன்னு சொல்லுவான். உண்மையிலேயே அதை பத்தி தீவிரமா யோசிக்கக்கூடிய ஒருத்தனா இருந்தா இதை இப்படி தீர்க்க முடியும், இந்தந்த வழிகளில் தான் இது நடக்குது, இதை அடைத்தாலே அது சரியாகும்னு ஒரு ப்ரொபோசல் லெவல்ல சொல்லுவான். இந்த ரெண்டையும் விட்டுட்டு
இல்லை, இப்போ ரயில் விபத்து நடந்தது, மிக மோசமான விபத்து.
ம்
அதுக்கப்புறம் ஆட்சி மாற்றம் ஏற்பட்டது, அஸ்னி நடக்குது,
மீண்டும் நடக்குது, அவர் அதே துறைக்கு போ போடுறாங்க.
போடுறாங்க, திரும்ப திரும்ப நடக்குது. திரும்ப திரும்ப நடக்கும்போது தான் வந்து இதுக்கு மேலே நீ எதுக்கு அந்த பொறுப்பில் இருக்கணும்? அதுக்கு வந்து ஒரு பல்வேறு வியாக்கியானம் வேறு சொல்கிறாங்க. கவஸ்ன்னு சொல்லி ஒரு ஆப் நாங்கள் ரெடி பண்ணிட்டோம், சேட்டலைட்டோட தொடர்பு கொண்டது, ஒரே பாதையில் இரண்டு ரயில்கள் வரவே வராது, அது பல லட்சக்கணக்கான ரூபாய் செலவு பண்ணி அந்த இதை மாட்டியிருக்கோம், அதன் மூலமாக வந்து ரயில்கள் வந்து சேமிக்கப்படும்னாரு. சொன்னதுக்கப்புறம் வந்து அடுத்த நாளே ஆக்சிடென்ட்டு. இந்த மாதிரியான சம்பவங்கள் நடக்கும்போது தான் வந்து இந்த பதவிக்கு நீ லாய்க்கு இல்லைன்னு சொல்கிறக்கூடிய ஒரு சொற்களை வந்து பயன்படுத்துகிறோம்.
இல்லை, ஏதோ இன்னொன்று இருக்கு. பாஜக ஆட்சியில் ஏதோ ரயில்வே துறையில் மட்டும்தான் பிரச்சனை நடக்குது, மற்றதெல்லாம் விளக்கு வச்சு கிளுகிளுன்னு இருக்க மாதிரி மற்றவர்களையெல்லாம் விட்டுட்டு அஸ்வினி வைஷ்ணவ பதவி விலக சொல்வதற்கான காரணம் என்னன்னா, உன்னுடைய பொறுப்பற்ற தன்மையால நூற்றுக்கணக்கான உயிர்கள் போயிருக்கு.
ஆ ம் ம் உயிர்கள் போகுது. ம்
கடந்த காலங்களில் இப்படி நடந்துச்சுன்னா ஒரு தார்மீக பொறுப்பேற்று இது என்னுடைய பிசகுன்னு ஏற்று அந்த துறையுடைய அமைச்சர் பதவி விலகுவார்.
ம் ஆமாம்
அதுக்காக தான் கேட்கறாங்களே. உண்மையில பதவி விலக சொல்லணும்னா நாடு முழுக்க இருக்கவங்க எல்லாரும் வைத்தறிச்சலையும் கொட்டுறது நிதியமைச்சர் இல்லையா?
ஆமாம்.
BJP காரணங்களே இந்த அம்மாவை இந்த டேர்ம்லயாவது மாத்தி விடுங்கடான்னு சொல்லிட்டு கடைசியில முத்துகிருஷ்ணன்லாம் வந்து எதிர்கட்சியாவே மாறிட்டார். இதுதான் இருக்கக்கூடிய நிலைமை. மக்கள் ஆதரவை பெற்று ஆட்சியில் அமர்ந்த ஒரு கட்சியிலிருந்து ஒரு ஒரு அமைச்சரை மாத்திட்டு அந்த அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் போய் இன்னொருத்தர் வந்தா அதை சரி பண்ணிடுவாருன்னு நீங்க நினைக்கிறீங்களா? இல்லை நாம நினைக்கிறோமா? அதல்ல விஷயம்.
ம்
முந்நூறு நானூறு பேர் செத்து போறான்டா, நீ அதுக்கான பொறுப்பையே எடுத்துக்க மாட்டேங்கிறங்கிறது தான் அதோடைய பிரச்சனை.
ம் பிரச்சனை.
ரெண்டாவது, ஒரு பிழை என்றால் அது திருத்திக் கொள்ளக்கூடிய ஒன்றாக இருக்கும்போது அதற்கு மறுநாளே அவர் அதை அட்ரஸ் பண்றார்.
ம்
அதே பள்ளியில போய் அந்த ஆசிரியரை கூப்பிட்டு வச்சு பாராட்டுறார். இதில் தப்பு செய்தவனுக்கு சட்ட நடவடிக்கை உண்டுன்னு உறுதியா சொல்லிட்டு வர்றார். இதுதானே ஒன்று நடந்தால் அதில் துறை அமைச்சர் பொறுப்போடு இருக்கிறாரா, அவருக்கு அந்த உணர்வு இருக்குதாங்கிறத உரசி பார்க்கக்கூடிய கட்டளைகள்.
ஆமாம்.
இப்ப நீங்க அதுக்கு முந்தின நாள் இன்னைக்கு வந்து ஃபயர் விடுறீங்க, அது அவர் பண்ண உடனே சூப்பர் இப்ப பாத்தியா இதுக்கு தான்டா நான் அதான்டா வர்கீஸுங்கிற மாதிரி சொல்றதுல என்ன பொருள் இருக்க முடியும்?
இல்லை, நம்ம நம்ம ஏற்கனவே இதே மாதிரி ஒரு விஷயத்தில் தான் நம்ம பேசணும். நடிகர் தாமுவை பற்றி நம்ம பேசணும். இந்த மாதிரிலாம் அவர் வந்து ஒரு உளவியல் ரீதியாக வந்து மா மாணவ மாணவ மத்தியில் போய் அம்மாவை நினச்சி பாருங்கள், அம்மா எவ்வளோ கஷ்டப்படுறாங்கன்னு சொல்லி அழுக வச்சுக்கிட்டு தேவையில்லாத உளவியல் சிக்கல்களை ஏற்படுத்துகிறார் நம்ம பேசணும். அதற்கு பிறகு வந்து தாமுவே பர்சனலாக சொல்லியிருக்காரு, எனக்கு இப்போ இந்த ஸ்கூல்லையும் கூப்பிட்றது இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம்
அந்த இடத்த யாரை வச்சு இவங்க நிரப்புறாங்க அப்படின்னா இது போன்ற ஆட்கள் வந்து போய் உள்ளே போய் நிரப்பிக்கிறாங்க,
காலகாலமாக இது மாதிரியான ஊடுருவல் கல்வித்துறையில் இருந்து கொண்டுதான் இருந்திருக்குது. அதெல்லாம் அன்றைக்கு இருந்த இது மாதிரியான தமிழாசிரியர்களோ திராவிட இயக்கத்தால் வாழ்வு பெற்றவர்களோ பொறுமலோடு எரிச்சலோடு கடந்து போயிட்டு இருந்தாங்க, சகிச்சுட்டு போயிட்டு இருந்தாங்க.
சகிச்சுட்டு போயிட்டு இருந்தாங்க.
அதனால அதுக்கு மேல அவங்களால எதுவும் செய்ய முடியாது. ஆனால் சமூக வலைதளங்கள் வந்த காரணத்துக்கு பிறகு இந்த குரல் இருக்கு பார்த்தீங்களா, இது தொகுக்கப்படுது, இது ஒற்றை குரலாக வலிமையான குரலாக மாறுது. அதுக்கு அடுத்த நாளே அதற்கு தீர்வை நோக்கி அரசாங்கம் நகருது. இன்னைக்கு தான் நடந்திருக்குங்கிறது அல்ல விஷயம். BJP தம் ஒரு மாநிலத்துடைய மக்களோடு நேரடியாக தங்களுடைய சித்தாந்தத்தை கொண்டு போய் சேர்ப்பதற்கு அரசில் எந்த துறையில் வாய்ப்பு இருக்கு? கல்வித்துறை மூலமாக அதை செய்வதற்கு தான் அவங்களுக்குள்ள பல்வேறு அமைப்புகளை உருவாக்கி வச்சிருக்காங்க. சேவா பாரதி மாதிரி பல்வேறு அமைப்புகளை பாஜக ஃபண்ட் பண்ணுது. இந்த ஆசாமியே ஆஸ்திரேலியாவில் இருக்காங்க. ஆஸ்திரேலியாவில் கிளை ஓபன் பண்ற அளவுக்கு இவன் இன்னும் நித்யானந்தாவோ ஜக்கியாவோ வளரல. ஆனாலும் அவன் இருக்கான்னா இது எப்படி நடக்குது?
இருக்கு. ம்
இவர்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஆஃப் BJP ங்கிற பேர்ல ஆஸ்திரேலியா மாதிரியான பல்வேறு நாடுகள்ல கம்பெனிகளாக பதிவு செய்து அந்த நாட்டுடைய லிபரல் தன்மையை பயன்படுத்தி கொண்டு இவர்கள் உள்ளரங்கு கூட்டத்தில் பல்வேறு விஷயங்களை செய்கிறார்கள். அங்கிருந்து நிதி இந்த மாதிரியான வேலைகளுக்கு இங்கே களமிறக்கப்படுகிறது. அப்ப இவர்கள் இங்க இருக்கக்கூடிய இளைஞர்கள் இப்ப பள்ளி மாணவர்களை போய் சேருவதற்கு என்ன செய்யணுங்கிறதா முழு நேரம் அவர்கள் யோசிப்பதே. அப்படித்தான் இவர்கள் இந்த இடங்களை வந்து பிடிக்கிறாங்க. திமுகவுடைய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆட்சி காலத்தில் மிக முக்கியமான சாதனைகள், தொலைநோக்கு பார்வை கொண்ட சாதனைகள்லாம் வந்து குறிப்பாக அந்த துறையில் நடைபெற்றிருக்கு. இந்த கல்வித்துறையில் நடக்கக்கூடிய ஒவ்வொரு புரட்சிக்கும் பத்து வருடங்கள் இருபது வருடங்கள் கிடைத்து தான் அதுக்கான விளைச்சலை பார்க்க முடியும்.
இன்னொன்று, ஒரு பட்ஜெட்டு ஒது அறிவிக்கிறாருன்னா அந்த பட்ஜெட்டில் வந்து மிக அதிகமான தொகை கல்விக்கு, பள்ளிக்கல்வித்துறைக்கு ஒதுக்குறாங்க.
இல்லை, சிஎம்ஏ கூட என்னுடைய பேர் சொல்லக்கூடிய வரலாற்றில் என் பேர் நிற்கக்கூடிய இடமா பள்ளிக்கல்வித்துறையில் அவர் செய்யக்கூடிய விஷயங்களை வைத்து தான் இது பண்றார்.
காலை உணவு திட்டம், இந்த மாதிரியான பல விஷயங்களை பண்ணிட்டு இருக்காங்களே.
அப்போ அதை உடைப்பதற்கான செயல் திட்டத்தில் நீங்கள் மயங்குகிறீர்கள். ஒட்டுமொத்தமா நீங்க ஒரு பிரச்சனையை வைத்து இந்த பிரச்சனைக்கு உண்மையிலேயே லாஜிக்கலா அமைச்சர் பொறுப்பாக முடியுமா?
ம்
நியாயமா இருக்கா? ஒரு எஸ்எம்சி வந்து உள்ளுக்குள்ள ஒரு சங்கியை கொண்டு வந்து பேச வச்சிருக்கான். அவன் நாடறிந்த பேச்சாளன் இல்லை, இவன் யாருன்னு உங்களுக்கு எனக்கு யாருக்குமே முன்ன முந்தா நாள் வரைக்கும் தெரியாது. அப்படி ஒரு ஆசாமி வந்து பேசுறான்னா அதற்கு யார் கூட்டிட்டு வந்திருப்பாங்க?
இதனுடைய பொறுப்பு யாருடையது? அங்க அவன் அப்படி பேசுவான்னு உங்களுக்கு தெரியாதுன்னா பேசிய போது கண்டிக்க தவறியது யாருடைய பொறுப்பு? இவ்வளவுதான் பேச முடியும். இவனை கொண்டு வந்து பேச வைக்கிறது ஏதோ ஒரு பெரிய அஜெண்டா மாதிரியும் அப்படியெல்லாம் இருந்தா இன்னைக்கு ஏன் அவனை தூக்கி தூக்கி உள்ள வைக்க போறாங்க?
இல்லை, போன வாரம் வந்து தர்மேந்திர பிரதான் வந்து கடிதம் எழுதியிருக்கேன் தமிழ்நாடு அரசுக்கு, பத்து காசு தர முடியாது, நீங்கள் புதிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொள்ள மறுக்கிறீர்கள், அதனால் பணம் தர முடியாதுன்னு இந்தியாவினுடைய கல்வி அமைச்சர் தமிழ்நாட்டுக்கு மிரட்டல் விடுக்கிற மாதிரி ஒரு கடிதம் போடுற.
நீங்கள் அப்படி இல்ல, அன்றைக்கு பள்ளிக்கல்வித்துறையோட அமைச்சர் இந்த காரணத்துக்காகவே, இவர்களுடைய மும்மொழி கொள்கை போன்ற தமிழ்நாட்டுக்கு விரோதமான கொள்கை காரணமாகவே அதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம் அப்படின்னு அவர் வெளிப்படையா சொல்றார்.
என்ன? ம் அன்னைக்கு அவருக்கு ஃபயர் விட்டியா நீ?
அவருக்கு ஃபயர் விடு விடாம போ, அதெல்லாம் பிரச்சனையே கிடையாதுங்க.
இல்லை, தெரியாமல் கேட்குறேன், நீங்கள் உடனே சங்கின்னு முத்திரை குத்துறீங்கல்ல, அதுக்கு முன்னாடி என்ன நடந்திருக்குது இந்த சூழல்?
இல்ல அதோட தொடர்ச்சியா தாங்க இது அத்தனையுமே நடக்குது.
ஆ அதுதான் சொல்கிறேன்.
சரி, நீ ஒரு பிரச்சனையில அவரை தூக்கி போட்டு அடிக்கிற, ஹேஷ்டேக் ட்ரெண்ட் பண்ற, அவர் மறுநாள் அதை சரி பண்றதுக்கு அட்ரஸ் பண்றேன்ட்டு வந்துட்டாரு. இப்போ உடனடியாக ஊடகத்தில் இருக்கக்கூடிய ஆசாமிகள் பள்ளிக்கல்வித்துறை சாதனைகளை எதுக்காக சொல்றேன்னா, பள்ளிக்கல்வித்துறை ஃபெயில்ஸ். அப்போ நாலு வருஷம் வேலை செஞ்சதை ஒட்டு மொத்தமா நீ செஞ்ச உன்னுடைய முட்டாள்தனத்துக்கு மேல ஏறி
நூறு வருஷ திராவிட இயக்கத்தினுடைய வேலைகளை ஒரே ஒரு வீடியோவில் காலி பண்ண.
கேன்சல் பண்ணிட்டு ஒரு ஹேண்ட் பேக் ஒரு பேக் பேக்கை போட்டுட்டு வந்து ஒருத்தன் கேன்சல் பண்ணிட்டு போயிடுறான்னா அப்போ யார் இங்க முட்டாளாகிறது?
ம்
ஊடகங்கள் கரெக்டா வந்து மொத்தமா அவருடைய துறையுடைய கேன்சல் பண்றது, கல்வித்துறையுடைய சாதனைகளையே கேன்சல் பண்றதுங்கிற இடத்துக்கு ஊடகங்கள் வந்துடுறாங்க. இது ஒரு செயின் ஆஃப் ஈவெண்ட்ஸ்.
அவங்களுக்கு இது போதாதா?
திமுக என்கிற கட்சி வந்து உங்களைப் போலவே இனமான உணர்வு கொண்டவர்களை பெரும்பான்மையானவர்களால் கொண்டு இயங்கக்கூடிய ஒரு தொகுப்பான அமைப்பு. அதனுடைய தலைமைங்கிறது நம்முடைய கொள்கை குரலை மட்டுமே பிரதிபலிக்கும், செயல்படுத்தும். இல்லாவிட்டால் அது தன் தொண்டர்களையே இழந்துவிடும். இப்ப என்னன்னு சொல்ல போனா, இதனுடைய இந்த தலைமையுடைய செயல்பாடுகளும் அதனுடைய தேர்வுகளும் வெளியில் இருப்பவர்களை விட தலைமையால் தொடர்ச்சியாக கண்காணிக்கப்படக்கூடிய ஒன்று. நூறு ஆண்டுகள் தங்களுடைய செயல்பாடுகளை நிரூபித்த திமுக தலைமையவே இன்றைக்கு வரைக்கும் கற்பு நிரூபிக்க சொல்லி கேட்கக்கூடிய ஆட்கள் இருக்கிறார்.
ஆமாம்
இது மாதிரியான இப்படியெல்லாம் பண்ணா இதோட திமுக போயிரும், இந்த குரல் இன்னைக்கு நேத்தா வருது. கலைஞர் அண்ணாவுக்கு பிறகு தலைமை ஏற்ற காலத்திலிருந்து சொல்லப்படுகிறது.
ஆமாம்.
கலைஞர் அரை நூற்றாண்டு காலம் இந்த திமுகவுடைய தலைமை பதவியில் இருக்கும் போதும் இது இதெல்லாம் BJP யோட கூட்டணி வைத்தீங்கன்னா இதோட போயிரும். இது மாதிரி பல்வேறு குரல்கள் அந்தந்த காலகட்டத்தில் இருந்துட்டு தான் வந்திருக்கு. அது அத்தனையும் தாண்டி தன்னுடைய கன்சிஸ்டன்சியை நிரூபிச்சு தான் இன்னைக்கு வரைக்கும் வந்திருக்கு. இதற்கு மேலும் இதை எத்தனை நூற்றாண்டுகள் தன்னுடைய கொள்கையை அடைவதற்கான காலம் வரைக்கும் அது தன்னை எப்படி சஸ்டைன் பண்ணிக்கணுங்கிறது அதற்கு தெரியும். இது தனி நபரால் நடத்தப்படுகிற இயக்கம் கிடையாது. இந்த கட்சிக்கு உறுப்பினராக கூட இல்லாத இணையத்தில் இருக்கக்கூடிய உங்கள் பெரும்பான்மையானவர்கள் எப்படி இனமான உணர்வும் திராவிட கொள்கைகளும் இருக்கிறீர்களோ, இதே அளவுக்கு இதே ரெப்ரசன்டேஷன் தான் பார்ட்டிக்குள்ளேயும் மெம்பர்களாக இருப்பவர்கள், நிர்வாகிகளாக இருப்பவர்களுக்கும் இருக்கும். அவர்கள் அத்தனை பேரையும் விலக்கி தள்ளிவிட்டு அத்தனை பேருடைய கருத்துக்களையும் புறந்தள்ளிட்டு ஒரு கட்சியுடைய தலைமை, அதுவும் இந்த கட்சியுடைய தலைமை இயங்கவே முடியாதுங்கிற எளிமையான பேசிக்ஸை முதல்ல புரிஞ்சுக்கணும்.
புரிஞ்சுக்குங்க.
ரெண்டாவது, நீ வந்து ஏன் கேட்கலங்கிறாங்க. அப்ப கட்சிக்கு வெளியில் இருப்போர் கற்பு நிரூபிக்க சொல்லி கேட்பது போல கட்சியோடு செயல்படக்கூடியவர்கள் அப்படி கேட்பது வந்து அப்படி அதுக்கு பேர் தான் கட்டுப்பாடுங்கிறது. உங்ககிட்ட இது உண்மையானு கேட்பதற்கான வாய்ப்பு இருந்தும் நான் கேட்காம உங்களை தூக்கி போட்டு அடிக்கிறேன்னா அப்ப நான் எதுக்கு உள்ள இருக்கணும்?
ம்
அன்னைக்கு நடக்கக்கூடிய ஹீட்ல அப்படியே பேசுவது என்றால் அதுக்கு நம்ம தேவையே கிடையாது. உங்களுக்கு தெரியக்கூடியது ஒரு பக்கம், ஊடகங்களில் வெளிப்படையாக பார்க்கக்கூடிய பக்கம்.
ம்
கொஞ்சம் நெருங்கி இருக்கக்கூடியவர்களுக்கு தெரியக்கூடியது இரண்டாவது டைமென்ஷன். இந்த இரண்டையும் தாண்டி மூன்றாவது டைமென்ஷன் என்பது தலைமைக்கு தான் தெரியும். இந்த மூன்றையும் பார்த்துட்டு முடிவெடுக்கக்கூடிய இடத்தில் இருப்பதால் தான் அதற்கு பேர் தலைமை. நீங்க பார்க்கிறத மட்டுமே வைத்து இங்க ஒரு அமைச்சரவை தேர்விலிருந்து இலாக்கா மாற்றம் வரைக்கும் உங்களுக்கு ஈகோ ஹர்ட் ஆகிற அளவுக்கு நீங்க இருக்கீங்கிறதான் பிரச்சனை. அப்ப நீங்க எதுக்கு இதை இந்த மாதிரியான விவகாரங்கள்ல பாதி கூட கால்வாசி உண்மையை தெரிந்து கொண்டு இப்படியான நபர்கள்ட்ட எப்படி இதையெல்லாம் வந்து வெளிப்படையா பேச முடியும்? ஒரு பா நாம பேசலாம், ஒரு விளக்கம் கொடுக்கலாம், உங்களுக்கு கட்சி இதை வந்து பேச முடியுமா?
பேச முடியுமா?
அப்ப அதுக்கு இதுதான் வேலையா? இப்படி எத்தனை பேர்கிட்ட போய் ஒரு கட்சி பேசிட்டு இருக்க முடியும்?
எவனோ ஒரு ஒரு பிராடு ஒரு வீடியோ போடுறேன், நான் வந்து ட்ரிகர் ஆகிட்டேன் அப்படிங்கிறதுக்காக வந்து த தலைமையை வந்து உடனே சாந்தப்படுத்த முடியுமா? கருத்து சொல்லிக்கிட்டு இருக்க முடியுமா? அதுக்கு என்ன, இதுக்கு தீர்வுக்கு என்ன, அவன் மேலே என்ன பிரச்சனை இருக்குது, கையில் பொறுப்பு இருக்குதா, கம்ப்ளைண்ட் இருக்குதா, ஆஸ்திரேலியாவிலேருந்து வந்தாலும் சரி எங்கேருந்து வந்தாலும் சரி இறங்கணுன்னே பிடிச்சி கொண்டு போய் ரிமாண்ட் பண்ண முடியுதா, அவனை வந்து சிறையில் அடைக்க முடியுதா, விசாரணை நடத்த முடியுதா, வழக்கு நடத்த முடியுதா? இதுதான் வந்து அதனால் முடிஞ்சது.
நீங்கள் ஒருத்தரை வந்து தன்னோட தனிப்பட்ட மத நம்பிக்கை அல்லது கடவுள் நம்பிக்கையை வைத்து ஒருத்தரை ஜட்ஜ் பண்ணிடுறீங்க. மக்களோடு நேரடி தொடர்பில் இருக்கக்கூடிய அதுல இது மாதிரி கல்ச்சுரல்ஸ்லயோ ஆண்டு விழாக்கள்லையோ பள்ளியில் நடக்கக்கூடிய பல்வேறு நிகழ்ச்சிகள்லையோ நுழைவதற்கான ஒரு வாய்ப்பு அதில் இருக்கு. அதை முடிந்த வரைக்கும் நம்ம தடுப்பதற்கான வழியை பார்க்கிறோம்.
ஒன்றும் இல்லைங்க.
இன்றைக்கு இந்த பிரச்சனைகள் மீண்டும் எழாமல் இருக்க ஒரு வரன்முறை வகுக்கப்படுகிறது. இதுதான் தீர்வு. இந்த தீர்வை கேட்டு அது மறுநாளோ அடுத்த அதுக்கடுத்த நாளோ நடக்கவில்லை என்றால் அப்ப நீங்க துறையை கேள்வி கேட்பதில் ஒரு நியாயம் இருக்கும். அடுத்த நாளே இந்த இத்தனையும் நடக்குது, ஆனா நீங்க ஜாலியா அதை விட்டுட்டு போயிடுறீங்கன்னா அப்ப முந்தின நாள் யாரோ செய்த ஒரு நேரேட்டிவ்க்கு நீங்க பலியா இருக்கிறீர்கள் அப்படிங்கிறதான அதனுடைய பொருள்.
ஆமாம்,
ரெண்டாவது, அமைச்சரை வெளியேற்று என்பது உள்ளரசியல், அது தீர்வு தேடுற நோக்கமே கிடையாது. நீங்க அதுல அரசியல் பண்றீங்க, யாரோ செய்யக்கூடிய அரசியலுக்கு நீங்களும் ஒரு பகடைக்காயாக பயன்படுகிறீங்க. இது எங்க போய் முடியும்னா ஆட்சியை விட்டு போங்கிறதுல தான் முடியும். அதுதான் உங்களுடைய நோக்கம் என்றால் அதுக்கு மேல பேசுவதற்கு அதுல ஒன்றும் இல்லை. ஊடக புரோக்கர்கள், இயக்க அரசியல் திருடர்களுக்கு ஒரு அமைச்சரை அடிப்பதற்கு சிறப்பு காரணங்கள் இருக்கு. நட்பு ரீதியாக விளையாட்டுத்துறை அமைச்சரோடு அவரை கனெக்ட் பண்ணி அவரையும் இவரையும் சேர்த்தி வச்சு கேன்சல் பண்ணுவதற்கு இது ஒரு வாய்ப்பாக அவர்கள் பார்க்கிறார்.
வாய்ப்பு
அதுதான் ஆரம்பத்திலிருந்து நடக்கக்கூடிய இந்த நேரேட்டிவ் செட்டிங்குடைய பேசிக். இவங்க மறுநாளே சொல்றான்ல, மொத்தமா கேன்சல் பண்ணுங்க, பள்ளிக்கல்வித்துறை ஃபெயில்ஸ் அப்படின்னு போடுறான்னா நீ இந்த இடத்தை கொடுத்ததால தான் அவன் அதுக்கு வருது.
வருது.
சரி, இவன் பண்ணும்போதாவது கண்டிக்கிறக்கு அந்த குரல்ல பத்து சதவீதம் அட ஒரு சதவீதம் அந்த வலுவை இதுக்கு பயன்படுத்துறியானா பயன்படுத்த மாட்டேன்.
ம்
இந்த துறையில் நடக்கக்கூடிய சாதனைகளுக்கு பாராட்டுவதற்கு வருவீங்களான்னா அதுக்கும் வர மாட்டேங்கிறீங்க. இப்போ இது என்னன்னு தான் சொல்றது. இன்னைக்கு வந்து அவருடைய டிரைவர் ஒருவர் பாலியல் குற்றச்சாட்டில் சிக்கினதாக BJP யும் ஏடிஎம்கேவும் ஒரு நேரேட்டிவ் எடுக்கிறாங்க.
ம். மாரிதாஸ் வந்து போட்டிருக்கான் வீடியோ போட்டு.
பாருங்க, நாளைக்கு செய்திகளில் வரும், அந்த ஆசாமிக்கும் அமைச்சருக்கும் எந்த தொடர்புமே கிடையாது, அவர் அவரிடம் டிரைவராகவும் இருந்தது கிடையாது.
ம்.
ஆனா மாரிதாசுக்கு எந்த கட்டுப்பாடும் கிடையாது, என்ன வேணாலும் சொல்லலாம். முதலமைச்சருக்கு டிரைவர்னு கூட சொல்லலாம், யாரும் கேட்க முடியாது.
ம்.
ரெண்டாவது நாள் உண்மை வரும்போது அவன் அடுத்த வதந்திக்கு போயிருப்பான், எடுத்துட்டு பரப்புனவன்லாம் ஜாலியா விட்டுட்டு அடுத்ததுக்கு போயிடுவான்.
ம். அதிகபட்சம் என்ன பண்ண முடியும்? டிஃபமேஷன் கேஸ் போட முடியும்.
இன்னைக்கு ஏன் அவர் மேல போட்டானுங்க தெரியுமா? அவருடைய டிரைவர்னு சொன்னாங்க தெரியுமா? அந்த ஊர்க்காரரு அந்த ப திருச்சி மாவட்டத்தை சேர்ந்தவர் இருப்பான். ஆனா இன்னைக்கு ட்ரெண்டிங்ல அன்பில் மகேஷ் பொய்யாமொழிக்கு எதிராக ஒரு ட்ரெண்டை ஊடகங்கள் கட்டமைத்துட்டு இருக்கு.
ம்.
இந்த நேரத்துல இப்படி பார்த்து தும்முனோம்னா இதுக்கு இன்னும் ஒரு ட்ராக்ஷன் கிடைக்கும்.
ம். அந்த பொண்ணு என்ன சொல்லுது? அவர் வந்து என்கிட்ட சொன்னார், என்ன பண்ணுறேன்னு கேட்டால் நான் வந்து அவர்கிட்ட டிரைவராக இருக்கேன்னா, இவன் எந்நேரமும் இந்த பொண்ணு கூட தான் இருந்திருக்கான்.
ம்
அந்த பொண்ணை வந்து மாசமாக்குற அளவுக்கு வேலை பார்த்துட்டு இருக்கான். அவர் அமைச்சர் அவ்வளோ பள்ளி பள்ளிக்கல்வித்துறைக்கு அவர் பல ஊர்களுக்கு பயணம் பண்ணணும் வைக்கணும்னு சொல்லக்கூடியவருக்கு டிரைவராக இருக்கிறவன் எப்படி வந்து இந்த பொண்ணோடயே இருந்திருக்க முடியும்? அந்த பொண்ணு சொல்கிற கதையிலேயே அப்போ தான் முழுக்க முழுக்க எந்நேரமும் அங்கே தான் இருந்திருக்கான் ஊர்லேயே.
இளம் அமைச்சர்களை கொள்கை கற்பு நிரூபிக்க சொல்வது, மூத்த நிர்வாகிகளுடைய பேச்சுல தொடர்ச்சியா அவர்கள் ஏதாவது உவமை சொல்லிட்டாங்களோ, அந்த தலைமுறைக்கு பேசக்கூடிய வார்த்தைகளை ஏதாவது விட்டுட்டாங்கன்னாலோ அவர்களை பொலிட்டிக்கல் கரெக்ட்னஸ் கற்பு நிரூபிக்க சொல்வது, இது ஒரு சுழல்.
ம்.
திமுக தலைமையை அதனுடைய செயல்பாடுகளை எதுவும் சொல்ல முடியாவிட்டால் அதற்கு கீழே இறங்க இறங்க எங்கெங்கெல்லாம் எதெல்லாம் பண்ணலாம் அப்படிங்கிறது ஒரு பெரிய,
எட்டாயிரத்தி எட்நூற்றி தொண்ணூத்தஞ்சு கோடி ரூபாய்க்கு வந்து எம்ஓயு சைன் பண்ணிட்டு வந்திருக்கேன்னு செப்டம்பர் பத்தாம் தேதி edappadi palanisamy சொன்னார் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில். அது இது வரைக்கும் இது வரைக்கும் ஒரு பைசா வரல. இதை பற்றி எவனாவது கேள்வி கேட்டேன்னா, edapadi கொடுக்கக்கூடிய சொகுசு, admk கொடுக்கக்கூடிய சொகுசு வேறு எந்த கட்சிக்கும் எந்த மாநிலத்திலும் எவனுக்கும் கொடுக்கறது இல்லை.
அட மற்றவங்க கொடுக்க மாட்டாங்கிறது வேற.
ம்.
நீ திமுக ஆதரவாளர்கள் திராவிட இயக்க ஆதரவாளர்கள்னு சொல்லிட்டு இந்த வேலை பார்த்தீங்கன்னா காலகாலமா இப்படித்தான் இருக்காங்க.
ம். ம்.
நம்மளையும் துணைக்கு கூப்பிடுறது இருக்கு பார்த்தீங்களா?
நீ வந்து மீதி ஏன் நான் இப்படி மிதிச்சுக்கிறது இல்லை.
ஆ
இதில் இந்த சபீர் மாதிரியான புரோக்கர்களையும் இது பண்ணணும். ஏன்னா அவங்க மென்ஷன் பண்ணி மென்ஷன் பண்ணி பார்த்தீங்கன்னா அவ்வளோ பேர் எழுதுறாங்க, மருத்துவம் எழுதுறாங்க, விமர்சனம் அதுக்கு பதிலே அவர் சொல்ல மாட்டேங்கிறாங்க.
ம்
இதை வந்து ஒரு பெரிய பிரச்சனை மாதிரியும், அதாவது ஒரு ஆசிரியர் சங்கருக்கு இருக்கக்கூடிய ஒரு பகுத்தறிவு உணர்வும் சுயமரியாதை உணர்வும் அமைச்சருக்கு இருக்கிறதா அப்படின்னா, அடுத்த நாள் அமைச்சர் போய் ஆசிரியர் சங்கரை பார்க்குறாரு, ஏன் இடத்துல வந்து நீ பேசிட்டு போயிட்டு உன்னை சும்மா விட மாட்டேன்டான்னு சொல்லி அமைச்சர் பொதுவெளியில் சொல்கிறாரு.
அதுக்கு இவனுங்க என்ன உருட்டுறானுங்கன்னா, அவர் என்ன ரவுடி மாதிரி பேசுறாரு, இந்த மாதிரி ஒரு பிற்போக்கான அவர் ரெக்ரெசிவான கருத்து தான், அதுக்கு அரஸ்ட்லாம் தேவையில்லையே.
ஆ.
டேய், ஏதாவது ஒரு பக்கம் வாய் வை.
ம்.
இவங்க தான் என்ன சொன்னானுங்க, இதையெல்லாம் எப்படி தடுக்கிறதுன்னு அந்த தடுக்கிறேன் பாருன்னு தூக்கி உள்ளேயும் வச்சாச்சு. உள்ளே வச்சதுக்கு அப்புறம் வெறும் பேச்சுக்கு கைதா, எதை எல்லா பக்கமும் வாய் வச்சா நீ என்னதான் பண்றது?
ம். ம். ம்.
இப்போ இவர்களுக்கு என்னைக்கா இல்ல இந்த நியூஸ் நடந்துச்சு இல்ல, இதை பத்தி இவனுங்க யாராவது கட்டுரை எழுதியிருக்காங்களா?
ஆட்டோ ஓட்டுறதா வேணாமாடா? ம்.
திராவிட இயக்க ஆதரவாளர்கள், திமுக ஆதரவாளர்கள் தான் இது எப்படி நடக்க போச்சுன்னு பொங்கிட்டு இருந்தாங்களே தவிர எந்த ஊடகமாவது பள்ளியில் இப்படி ஒரு சனாதன பேச்சா, எவனா எழுதி பார்த்துருக்கீங்களா?
ம்.
நியூஸ் மினிட்ல கட்டுரை வந்திருக்கா?
எழுதலை, எழுத மாட்டாங்க. அவங்களுக்கு அதானே விருப்பமே, அதானே.
இவர்களுடைய நோக்கம் என்பது வேறு.
ம்
இவர்கள் வந்து கற்பு நிரூபிக்க சொல்றதுக்கு வந்து திமுகவின் கடைமட்ட தொண்டனை கூட கற்பு நிரூபிக்க சொல்லக்கூடிய யோக்கியதை இவர்களுக்கு கிடையாது.
ட்ரிகர் ஆகாதீங்க. முதல்ல ரூல் நம்பர் ஒன்று, திமுக காரங்களுக்கு, திமுக ஆதரவாளர்களுக்கு, திமுகவை காப்பாற்றக்கூடிய என்னாலும் நிற்கக்கூடிய திமுகவின் பலமே தொண்டர்கள் தான். ஆனால் அவனுடைய மிகப்பெரிய வீக்னஸே ட்ரிகர் ஆகிறது தான்.
இதை விட பெரிய டாபிக் அதுதான். என்னன்னா, ஆன்மீகத்துக்கும் சனாதன மத எதிர்ப்புக்கும் உண்டான வேறுபாடே புரியாத ஒரு வரட்டுத்தன்மை வந்து இவர்களை திராவிட சித்தாந்தத்துடைய குருசேடர்களாக கருதி கொண்டு இதுல பூந்து ஒரு அளப்பறை பண்றாங்க. இப்ப ரெண்டாயிரம் வருட பார்ப்பனிய உழைப்புடைய விளைச்சல் தான் இந்த இன்றைக்கு இருக்கக்கூடிய இந்து மதம்ங்கிற நிறுவனம். செக்யூலர் அப்படிங்கிறது மதச்சார்பற்ற அப்படின்னு தான் அது பொருள். எல்லா மதங்களையும் கடவுள் வழிபாட்டு முறைகளையும் எதிர்ப்பது அப்படிங்கிறது அரசியல் நிலைப்பாடு. தீக்காவே ஆட்சியில் இருந்தாலும் பெரியாரே ஆண்டாலும் மக்களுடைய கடவுள் நம்பிக்கையை அதிகாரத்தின் பெயரால வந்து ஒழிக்க முடியாது. ஒழித்தால் அது ஜனநாயகமாக இருக்காது. சர்வாதிகாரத்தில் நீங்க அதை பண்ணலாம். ஜனநாயக அமைப்பு முறையில் இருந்து கொண்டு நீங்க அதையெல்லாம் செய்ய முடியாது.
இல்லை, நாங்கள் ப அதாவது முழுக்க முழுக்க நாத்திகர்களுடைய அரசுன்னு சொல்லிக்கிட்ட இடதுசாரிகளுடைய அரசு அமைந்த சோவியத்தில் கூட வந்து சர்ச்சைகளுக்கு தடை விதிக்கலையே. நம்பிக்கை உள்ளவர்கள் போகலாம் தானே அனுமதிச்சிருந்தாங்க.
அறநிலையத்துறையுடைய பள்ளிகளில் பக்தி பாடல்களோ, சிறுபான்மையினர் கல்வி நிறுவனங்களில் பிரேயர்களோ, இதையெல்லாம் ஆரம்பித்த காலம் ஒன்று இருக்கு பார்த்தீங்களா, அது அஜெண்டா.
ம் ம்
அதை கொஞ்சம் கொஞ்சமாகவாவது நிறுத்த வேண்டும்ங்கிறது அதற்கு எதிரான நம்முடைய பொலிட்டிக்கல் அஜெண்டா. ஆனால் ஆல்ரெடி அது நார்மலா இருக்கு. அதை ஏன்டா முழுமையா நிறுத்தலைன்னு நீ இன்னைக்கு திடீர்னு வந்து கேட்கிறேன்னா அதுக்கு எந்த பொருளுமே கிடையாது.
ம்
இங்கு மதத்துக்கும் ஆன்மீகத்துக்கும் வழிபாட்டு முறைகளுக்கும் சடங்குகளுக்கும் முழுமையான மக்கள் ஏற்பு இருக்கு. தொண்ணூறு சதவீதத்துக்கு மேலே இதை ஏற்றுக்கொள்கிறார். இவர்கள் கிட்ட தான் நம்ம கொஞ்சம் கொஞ்சமா அரசியல் ரீதியா இதனுடைய பிரச்சனைகள் என்ன,
பாஜகவுக்கு புரியாத ஒரு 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 வியூ பாயிண்டே இதுதான். இவ்வளவு இந்தியாவிலே அதிக எழுபத்தெட்டாயிரம் கோயில்கள் உள்ள ஒரு மா மாநிலம், அது அவ்வளவு பேரும் வந்து மக்கள் க கடவுள் நம்பிக்கை உள்ள ஒரு மக்கள் மத்தியில் திமுக போன்ற ஒரு கட்சி பத்து வருஷம் கூப்பில் இருந்தாலும் அது பதினஞ்சாவது வருஷம் வந்து ஆட்சியில் வந்து உட்காருது, பதிமூணு வருஷம் கூப்பில் இருந்தாலும் வந்து திரும்ப வந்து ஆட்சியில் வந்து உட்காருது. எப்படி அப்படிங்கிறது தான் வந்து அவர்களுக்கு புரியவே புரியாத ஒரு விஷயமா இருக்குது.
மக்கள் மத்தியில் ஆன்மீக இந்து மத சனாதன மதத்துக்கான ஏற்பு இருக்கிறது என்றால் அந்த ஏற்பை கேள்விக்குள்ளாக்குவது தான் அதை தடுக்கிறதுக்கான பேசிக்கான வழி. அதற்குத்தான் இங்கு திராவிட இயக்கம், திராவிடர் கழகம் எல்லாம் தோன்றியது. இன்றைக்கு இத்தனை ஓட்டரசியலுக்கு வராத, இவர்களுடைய வாக்கை பெற வேண்டிய தேவையில்லாத பல்வேறு இயக்கங்கள் இருக்குன்னா அவர்கள் போய் இந்த பரப்புரையெல்லாம் செய்வதற்கு ஒரு களம் வேண்டும். இங்க ஒரு சங்கி ஆட்சியில் இருந்தா நீ போய் அப்படி ஸ்கூல்ல போய் பரப்புரை பண்ணினா, பொது வெளியில பரப்புரை பண்ணினா தூக்கி யூஏபிஎல உள்ள வச்சிருவான்.
ஆமாம்.
இன்னைக்கு திமுக ஆட்சியில் இருக்கிறது என்றால் நீங்க போய் பரப்புரை செய்வதற்கான களம் தமிழ்நாட்டில் இருக்கிறது, அதற்கான அரசியல் சூழ்நிலை இருக்கிறது.
ம்
இதையெல்லாம் யாராவது செய்கிறார்களா என்றால் செய்வதில்லை. கிணத்துக்கு ஓட்டு கேட்கிறானுங்க.
ம்
இஸ்ரேல் பிரச்சனையை பேசுறானுங்க, பாலஸ்தீன பிரச்சனையை பேசுறானுங்க. இங்க இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு அட மாசத்துல ஒரு நாளாவது இதுக்காக ஏதாவது எடுத்து போட்டு வேலை பார்க்கறியா?
ம். அது அரசுக்கு எதிராக திருப்ப முடிஞ்சா போய் போய் பண்ணுறாங்க.
அது அது நீங்க பண்றீங்க. இது இதற்கும் அதிமுகவுக்கும் பெரிய வேறுபாடு இல்லை, இதற்கும் பாஜகவுக்கும் எந்த வேறுபாடும் இல்லைன்னு சொல்றதுக்கு பயன்படுத்துறது இல்லை.
ம்.
இதுல திமுக ஆட்சியில் இருக்கிறது, அது வந்து மக்களிடம் வாக்கு வாங்க வேண்டிய தேவையில் இருக்கிறது.
ம்.
நான் இந்த சனாதன ஒழிப்பை ஒரு மாநாடு போட்டு நடத்துறேன், அதற்கு எதிரான மக்கள் ஏற்பை கேள்விக்குள்ளாக்குகிறேன், இந்த கர்மத்தை எப்படி ஏத்துக்கிட்டு இருக்கீங்க, வெக்கமா இல்லையான்னு நான் மேடை போட்டு பேசுறேன்.
ம்.
அந்த வேலையெல்லாம் யாராவது செய்யறாங்களான்னா அது சொற்பமானவர்கள், க விரல் விட்டு எண்ணக்கூடிய இயக்கங்கள் தான் அதை பண்ணிட்டு இருக்கு.
சரி.
இதை கேட்டா இதை அப்புறம் நீங்க எதுக்கு ஆட்சியில் இருக்கீங்கன்னு கேட்கறாங்க.
ஆட்சியில் இருக்குது மக்கள்கிட்ட ஓட்டு வாங்கி நிற்கக்கூடிய திமுகவே மேல்பாதியில் வந்து கோயிலை பூட்டினாங்க. அன்றைக்கி இருந்த அமைச்சர், அன்றைக்கு மாவட்ட செயலாளர், அமைச்சர், அவர் எந்த முடிவு எடுத்தார், என்ன ஸ்டாண்ட் எடுத்தார், யார் பக்கம் நின்னா நம்ம பார்த்தோம். நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் அந்த ஊரில் திமுக அதிக ஓட்டு.
ம் நான் போன வாரமே ஒரு தடவை பேசணுங்க. ரொம்ப சிறுபான்மையினர் பகுத்தறிவாளர்கள், திராவிட இயக்க பற்றார்கள், இந்து சனாதனமான எதிர்ப்பாளர்களுடைய எண்ணிக்கைங்கிறது தமிழ்நாட்டில் சொற்பமான விழுக்காடு. அந்த விழுக்காட்டினுடைய வாக்குகளை வாக்குகளால் ஜெயிக்காமல் அதை நம்பக்கூடிய பெருவாரியான மக்களின் வாக்குகளை வாங்கி இந்த சிறு குழு, சிறு எண்ணிக்கையில் இருக்கக்கூடிய பகுத்தறிவாளர்கள், முற்போக்காளர்களுடைய ஈகோவை தீர்க்கும் பொருட்டு அதை வந்து இரும்பு கரம் கொண்டு அதிகாரத்தின் பெயரால் செயல்படுத்த முனைந்தீர்கள் என்றால் நீங்க வந்து இந்து மதம் என்கிற அமைப்பு இரண்டாயிரம் வருடமா அவர்கள் உருவாக்கி வைத்தது, அதை நூறே நூறு ஆண்டுகள் கூட வயதாகாத ஒரு கட்சியின் கையில் நீங்களே எடுத்து கையளிக்கிறீர்கள்னு அர்த்தம்.
உண்மைதான்.
அதாவது நீங்க எல்லாத்தையும் இந்த மாதிரி நீங்க அணுகுனீங்கன்னா ஹிந்து மதம், ஆன்மீகம், கடவுள் இது அத்தனையும் பாஜகவுடைய சொத்து, பாஜக தான் அதுக்கு பேசுவதற்கான அத்தாரிட்டின்னு நீங்களே கொண்டு போய் ஒரு தங்க தாம்பாளத்தில் வைத்து கொடுக்கிறீர்கள் என்று பொருள்.
ம்.
இந்து மதம் என்பதும் அது சார்ந்த சடங்குகள் என்பதும், இப்போ உதாரணத்துக்கு பூமி பூஜை எங்கேயுமே போடக்கூடாது.
ம்.
தமிழ்நாடு அரசில் திமுக ஆட்சியில் இருக்கிறது என்றால் எந்த நிகழ்வுக்கும் அரசு நிகழ்வுகளுக்கும் பூமி பூஜை போடக்கூடாது அப்படின்னு கே சொல்லக்கூடிய குரல்களை எல்லாம் பார்க்கிறோம்.
ஆமாம்.
அது சாத்தியமா?
ஆட்சிக்கு வந்த புதுதில் வந்து பார்ப்பன சடங்கா, இது பூமி பூஜை தேவையா, இதெல்லாம் வந்து இது இதுதான் திராவிடமா, இதுதான் அதுவா அதுவான்னு கேட்டுக்கிட்டு இருந்தாங்க.
இது ஒரு வரட்டுத்தனமான நிர்பந்தம். சாதியம் ஒழிக்கப்பட வேண்டிய ஒன்று. சாதிய பாகுபாடு என்பது சட்டவிரோதமானது, அதை கான்ஸ்டிடியூஷன் சொல்லுது. அதற்கு எதிரான நடவடிக்கைகள் என்பது வேறு. சாதியம் என்பது மதத்தால் பாதுகாக்கப்படுகிறது என்று அதை எதிர்க்கும் நிலைப்பாடுங்கிறது வந்து வேற ஒரு தளத்தில் இருக்கு. மற்ற மதங்களை விட இந்து மதத்தை ஏன் அதிகமாக எதிர்க்கிறீர்கள் அதற்கு காரணம் இந்து மதம் தான் சனாதன சட்டத்தை சட்டகத்தை பாதுகாக்குது.
பேசா இருக்கு
ஆபிரகாமிய மதங்களுக்கு, வெளியில் இருக்கக்கூடிய மதங்களுக்கு சாதினா என்னன்னே தெரியாது. அதுக்குள்ள இங்க கொண்டு வரும்போது சாதியை அதுக்குள்ளேயும் வச்சுக்கிறாங்கிறது வேற பிரச்சனை. அப்படியும் எந்த சாதியை வைக்கிறார்கள்? இந்து சனாதன சட்டகம் சொன்ன சாதியைத்தான் இந்த மதத்துக்குள்ளேயும் வச்சுக்கிறாங்க.
வச்சுக்கிறாங்க.
அப்போ இந்த மதம் என்பது சாதியை பாதுகாக்கிறது, இந்த மதத்தை பாதுகாப்பது கடவுள் என்கிற கான்செப்ட். அந்த கடவுளின் பேரால் இருக்கக்கூடிய பக்தியில தான் இது அத்தனையுமே நடக்குது. அதனால் அதை உடைக்கிறேங்கிறது ஒரு இயக்க அரசியலாக, சுயமரியாதை இயக்கத்தை நடத்தக்கூடியவராக பெரியார் பேசக்கூடிய ஒரு தளம். அது ஒரு விரிந்த தளம்.
ஆமாம்,
நேரடியாக சாதிய பிரச்சனைகளுக்கு நேரடி காரணம் தெய்வ நம்பிக்கை தான். தெய்வ நம்பிக்கையை ஒழிப்போம் அப்படின்னு நீங்க வந்து இடையில இருக்கக்கூடிய பத்து ஸ்டெப்பை தாண்டி காலை வச்சீங்கன்னா படியிலிருந்து பொழந்துகிட்டு விழுவ வேண்டிய
ஒரு அரசியல் கட்சியினுடைய நிலை அதுவாக தான் இருக்கும்.
அதுதான் நடக்கும். எனக்கு என்ன தோணுதுன்னா, இவர்கள் யாருமே இந்த தீவிரத்தை நான்கு ஆண்டுகளுக்கு முன்பு edapadi ன்னு ஒருத்தர் இருந்தார், அவருக்கு முன்னாடி செத்து போன ஜெயலலிதா இருந்துச்சு, பத்தாண்டு காலம் இவ்வளவு தீவிரமாக உங்களுக்கு கொள்கை பற்றெல்லாம் இருக்குன்னு இவர்கள் யாராவது காட்டியிருக்கிறார்களா என்றால் கிடையவே கிடையாது. அப்ப இவர்களுடைய நோக்கம் திராவிட கொள்கைகளை அரசாங்கம், இது தாம் பெரியார் மண் திராவிட மண், இங்கு யார் ஆட்சியில் இருந்தாலும் திராவிட கொள்கைகளை நிறுத்தறதுக்கு நான் பாடுபடுவேங்கிறது அல்ல, இவனை அடிப்போம், திமுக ஆட்சியில் இருக்கு இப்ப நான் கேட்பேன்.
அதான் அதுதான் நோக்கம்.
இப்ப இவர்கள் வந்து தங்களுடைய ஈகோவை, இது லிபரல் அரசு, இது திராவிட இயக்கத்துடைய ஓட்டரசியல் முகமாக இருக்கக்கூடிய ஒரு கட்சியுடைய அரசு, இப்ப நம்ம வந்து நம்மளுடைய ஈகோவை இதை வைத்து தீர்த்து கொள்ளலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அது இன்றைக்கு இல்லை, என்றைக்குமே நடக்க போவது கிடையாது.
இது ம்
இவர்களுடைய வரட்டு ஈகோவுக்கு, அந்த நேரேட்டிவிற்கு மற்றவர்கள் எல்லாரும் சேர்ந்து பலியாகாமல் தடுப்பதுதான் வேலையே தவிர
இதில் உணர்ச்சி வசப்பட்டவர்கள் ஒரு பக்கம் ஒரு பங்கு, உள்நோக்கம் கொண்டவர்களுடைய ஒரு பெரும் பங்கு. இந்த உள்நோக்கம் கொண்டவர்கள் உணர்ச்சி வசப்பட்டவர்களால் வந்து லாபம் அடையக்கூடிய ஒரு ஊடக தொழில் பண்ணக்கூடியவர்களுடைய ஒரு பங்கு, இது இது எல்லாமே இருக்குது. இதுதான் ரொம்ப முக்கியமாக நம்ம கவனிக்க வேண்டியது. உணர்ச்சி வசப்படுறவங்க பார்த்தீங்கன்னா, என் கட்சிக்கு தானே பேசுகிறேன், என் கட்சி நல்லா இருக்குன்னு தானே பேசுகிறேன், அவனுடைய காரணம் என்பது ரொம்ப தூய்மையான காரணமாக இருக்கும்.
நோபலானது.
ஆனால் இந்த உணர்ச்சி வசப்பட்டவர்கள் பக்கத்தில் இருக்கான் பாருங்க, ஒரு காரணத்தோடு வந்து அதை ட்ரெண்ட் பண்ணுறதோ அதை எதிர்த்து எழுதுறதோ கட்சியை திட்டுறதோ பண்ணுறவனுடைய நோக்கம் என்பது வேறு வேறு, அதுக்கான ஒரு பணப்பலங்களான ஒரு நோக்கத்தோடு ஆயம் பண்ணுறான். இதெல்லாம் தாண்டி இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து கட்சியை அடிக்கிறாங்கடா அப்படின்னு வேடிக்கை பார்க்குறாங்க பாருங்க மகிழ்ச்சியோட. அவன் என்ன நினைக்கிறானோ அதை தான் நீங்கள் பண்ணிட்டு இருக்கீங்கிறது தான் உண்மை.
ஒரு ஆட்சியில் உங்களுக்கு தெரியக்கூடிய பிரச்சனைகள் வேறு, எங்களுக்கு தெரியக்கூடிய பிரச்சனைகள் வேறு. இது எல்லாத்தையும் பொது வெளியில வந்து விளக்கம் சொல்றதுங்கிறதே இன்னொரு பிரச்சனையை கிரியேட் பண்ணுங்கிறது வேறு.
வேறு
ஏதாவது சரி பண்ண முடியுதுங்கிறதுனால தான் எது எதெல்லாம் நமக்கு பிரச்சனையாக தோன்றுகிறதோ, எது ஃபியூச்சர்ல வேறு பிரச்சனையை கிளப்பும் தோன்றுகிறதோ, வாய்ப்பு இருந்தால் அதை கொண்டு போய் அவங்ககிட்டயே சொல்றோம். இந்த ஆட்சியில் தொடர்ச்சியாக அது போன்ற பிசகுகள்லாம் சரி செய்யப்படுகின்றன. அதையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கிற நம்ம கிட்ட ஏன் பேசாம இருக்க?
அதான் ஏன் பேசாமல் இருக்க, ஓடி போயிட்டியா, ஏன் ஒளிஞ்சிக்கிட்டியே,
ஒரு கெடா வீட்டுக்கு போறதுக்கு உரிமை இல்லையா?
ஒரு முழு உரிமை இல்லையா, என்னங்கடா இது?
நாளை சந்திப்போம்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
கமெண்ட் பண்ணுங்க. பாய்.
பை.
பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.